ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு சூப்பர் ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு, குடமிளகா இது எல்லாமே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். மெயினாக மொச்சக்கொட்டை எடுத்திருக்கேன். ஒரு 100 கிராம் இது வரைக்கும் எடுத்துக்கலாம் நம்ம. அதை நல்லா நைட்டு ஊற வச்சு வச்சுருவோம். இப்போது நான் வந்து ஒரு சின்ன தட்கா பேனில் நெய் விட்டு முந்திரி பருப்பு மட்டும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து வச்சுக்க போகிறோம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, இந்த எக்ஸஸ் நெய் இருந்ததுன்னா அதுலேயே நம்ம இந்த ப்ரெட்டு ஒரு 4 ஸ்லைஸோ 3 ஸ்லைஸோ கட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா பொரிச்சு இந்த மாதிரி மொறு மொறுன்னு பொரிச்சு வச்சுப்போம். இப்போது இந்த மொச்சக்கொட்டையை ஒரு 6 விசில் விட்டு நல்லா மசிய இந்த மாதிரி வந்து வேக வச்சு எடுத்துப்போம். அதுலேயே இந்த காய்கறிகள் எல்லாமும் வந்து தனியாக நம்ம வேக வச்சு ஒரு முக்கால் பதம் வெந்திருந்தால் போதும். அந்த எக்ஸஸ் தண்ணியை வடிகட்டிடலாம். இப்போ மிளகு ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு 1.5 ஸ்பூன் வரைக்கும் நம்ம போடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் எண்ணெய், நெய் எல்லாம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் வந்து உப்பு சேர்த்துட்டு அப்புறம் வேணுன்னா நீங்கள் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ வதக்கின வேக வச்ச இந்த காய்கறி, மொச்சக்கொட்டை எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். முக்கால் பதம் தான் அது வெந்திருந்துச்சு இல்லையா? ஸோ அதனால் நம்ம ஒரு 2 மினிட்ஸ் அந்த முந்திரி பருப்பையும் போட்டுட்டு ஒரு நல்ல அந்த உப்பு காரம் நல்லா காயோடு கலக்கிற வரைக்கும் நம்ம சாட்டே பண்ணிக்கலாம். அப்புறம் காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி கீரி போட்டிருக்கேன். நீல வாக்கில் கீரி போட்டிருக்கேன். அதில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிடுவீங்கன்னா பச்சை மிளகாய் இன்னும் ஒரு 2-3 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம வந்து கலக்கி விட்டுப்போம். எல்லாமே ஒரு சேர நம்மளுக்கு உப்பு காரம் எல்லாமே அந்த காய்கறியில் சேர்கிற அளவுக்கு நம்ம ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கிப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டை பிரிஞ்சி ரைஸ் தான் நான் வந்து காமிச்சிட்ருக்கேன் உங்களுக்கு. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதோட நம்ம வந்து அரிசி வந்து நான் நார்மல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் பாஸ்மதி அரிசி எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நெய்யில் வறுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் நார்மல் அரிசி அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அப்புறம் இப்போ 2 பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு எல்லாத்தையும் வதக்கிட்டு அதில் நம்ம சேர்த்த இந்த இப்போ பண்ணி வச்ச காய்கறி, மொச்சக்கொட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறம் சாத்தை இப்போ போடுறோம். நல்லா சாத்தை ஆற வச்சுட்டு இதோட சேருங்க. அப்போ தான் குழையாமல் இருக்கும் சாதம். நான் நார்மல் ரைஸ் தான் பண்ணியிருக்கேன். ஆனால் இதை நெய்யில் வறுத்துட்டு தான் நான் வேக வச்சுருக்கேன் இந்த அரிசியை. அது மாதிரி பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் ஃபுல்லாக நல்லா வதக்கிட்டு இந்த சாதத்துக்கும் சேர்த்து உப்பு நான் முதலையே போட்டுட்டேன். வேணும்னா நீங்கள் அப்புறம் கூட உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதோட நம்ம வறுத்த இந்த ப்ரெட்டு இருக்கு இல்லையா, அந்த ஸ்லைசஸையும் போட்டுட்டு நல்லா பெசரி விட்டுட்டோம்னா சூப்பரான ஒரு மொச்சக்கொட்டை பிரிஞ்சி ரைஸ் ரெடி ஆகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது.
இதுக்கு வந்து நம்ம கேஷ்யூ 65 வந்து சைட் டிஷ் வைக்கலாம், ஆனியன் ரைத்தா வைக்கலாம். நம்மளுக்கு எது பிடிக்குமோ அது மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் ப்ரோட்டீன் இஷ்யூஸாகவும் விட்டமின்ஸ் எல்லாம் காய்கறி எல்லாமும் நிறைய போட்டு நம்ம மொச்சக்கொட்டை தான் பிரதானமாக நிறைய நான் போட்டிருக்கேன். ஏன்னா அதை யூஸ்வலாக நம்ம அவ்வளோவா எடுக்க மாட்டோம். இந்த மாதிரி ஏதாவது வெரைட்டி ரைஸில் போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டும் ஆச்சு, நம்மளுக்கு சத்துக்கு சத்தும் அந்த மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.